ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Boha Integrated Farmலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க வீடியோ மீன்களுக்கு தீவனம் இடும் முறை. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே தீவனம் தயாரிக்கும் தயாரி மீனுக்கு தேவையான தீவனம் தயாரிப்பதை காமிச்சிருந்தேன். இந்த வீடியோவில் தீவனத்தை எப்படி போடுறது இங்கே பாருங்கள். நான் தீவனம் தயாரித்த என்னுடைய தீவனம் தான் இது. இதை எப்படி போடணும்னா தேவைக்கு தகுந்தாற்போல், அதாவது மீன் குஞ்சுகளுக்கு மீன் நம்ம எவ்வளோ விட்டுருக்கோமோ அதில் ஒரு பர்சன்ட் தீவனம் போடணும். செகண்டரி தீவனம், அதாவது பிரைமரி தீவனம் ஒன்று இருக்குது, செகண்டரி தீவனம். பிரைமரி தீவனங்கிறது குளத்தில் தன்னாலே உருவாகக்கூடிய பிளாட்டினம்ஸ் நுண்ணுயிரிகள், அது பிரைமரி. நாம் போடுவது செகண்டரி. இந்த செகண்டரி தீவனம் நல்ல ஊட்டமான சத்தாக இருந்தால் தான் அது மீன்கள் நல்லா வளரும். நாம் அதை போடுறதுக்கு எப்படி போ எப்படி போடுறது, இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுருந்தது தான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறத பாருங்கள். சில பேர் வலை கட்டி உள்ளே வைப்பாங்க, ஆனால் நான் அப்படி பண்ணல. நான் வந்து பண்ணியிருக்கிறது வந்து தட்டு முறத்தை வச்சு உள்ளே வச்சு தண்ணிக்குள்ளே கட்டி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லாவே தெரியும். இந்தோ அந்த மூணு குச்சி தெரியுதுல்ல, அந்த மூணு குச்சி நடுப்புற தான் தட்டு வச்சுருக்கேன். அந்த தட்டுக்குள்ளே இந்த நான் உருட்டி வச்ச தீவனத்தை உள்ளே வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த பவுடராக இருக்கிறத எப்படி போடுறது, அப்படி போட்டால் மீன்கள் எப்படி வந்து சாப்பிடுங்கிறத நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் உருட்டி வச்சுருக்க இந்த ப இதை உருண்டையை இதில் வச்சிடணும். இங்கே பாருங்கள், உருண்டை இதை வைக்கிறோம். ரெண்டாவது உருண்டை, மூணாவது உருண்டை. ஃப்ரெண்ட்ஸ் பார், இதை போட்டால் மட்டும் பத்தாது, நாம் இதை சுற்றி கொஞ்சம் தூள் இதை தூவி விட்டுறணும். அப்போ தான் இவங்க இங்கே வந்துட்டு நல்லா சாப்பிடும். மீன் தெரியுதா? அங்கே மீன் தீ திங்கிறத காமி, மீன் திங்கிறத காமி.
பாஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு வா பிரியா. ஜூம் பண்ணா ஜூம் பண்ணிக்க. பாக்கி இருக்க இந்த உருண்டைகளை இங்கே வைப்போம். நீ ஏன் பிரியா பேசுகிற? நீ பேசுறது நல்லா காது விழுவும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இதுக்கு குளத்துக்கு எப்படி வைக்கலாம்னு பார்ப்போம். ஜூம் பண்ணிக்க. டக்குனு இங்கே மீன் அடிக்கும், அடிக்காத இடத்துல நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே அடிச்சு வைக்கலாம். டக்குனு சாட்சி அந்த மீன் அடிக்கிறது காமி. எங்கே பாரு, ஜம்ப் அடிக்குது பாரு.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன்களுக்கு தீனி தீவனம் வைக்கணும். மீனுக்கு தீவனம் வைக்கிறது எப்பொழுதுமே காலம்பரை தான் வைக்கணும். ஆனால் நான் வந்து சாயந்தரம் ஈவினிங்கில் வைக்கிறதுக்கு காரணம், இங்கே வந்து நீர்க்காக்கா வந்து நிறையா விழுகுது. பகலில் நீர்க்காக்கா விழுங்கிற காரணத்தினால நான் வந்து நைட்டு சூஸ் பண்ணியிருக்கேன். நைட்டில் வைக்கக்கூடாது, இருந்தாலும் நைட்டில் வச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள் தீனி எப்படி எடுத்துகிட்டு இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? தீனி எந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கோ அப்போ மீனுங்க வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு இருக்கும். பாருங்கள், இதோ அடிச்சுட்டு எடுத்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? வாங்க உங்களை அந்த குளத்துல காமி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வைக்கக்கூடிய தீவனம் எந்த அளவுக்கு அதுங்க பிடிச்சிருக்குங்கிறது நம்ம போடுற தீ போடுறப்ப அதுங்க வந்து எப்படி வந்து சாப்பிடுதுங்கிறதுல தான் தெரியும். பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு கேமராவில் தெரியுதுன்னு தெரியல. பாருங்கள் பாருங்கள் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு பிடிச்சனால தான் இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே சாப்பிடும். ஓகே, இந்த தீவனம் எப்படி மீன் வளர்ந்துருக்குங்கிறத நான் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் அதை இந்த இன்னும் இந்த வாரத்தில் பிடிச்சிருவேன். பிடிச்சி பார்த்துட்டு இதில் நான் என்ன கலந்தேன், எப்படி கலந்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நான் தேவைப்படுறவங்களுக்கு நான் இதை சேல் பண்ணலான்னு இருக்கேன். அதோட மீன் தீவனத்தோட தரத்தை பார்த்துட்டு தான் நான் அப்புறம் சேல் பண்ணலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.